seeman தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதி இருக்கா இல்லையா?
இருக்கண்ணே, முழுமையாக இருக்குண்ணே seeman வந்து ஆடுறதுக்கு. இப்போ எப்படின்னா, இப்போ சென்னையில் வந்து புயல் வந்துச்சுல, எவ்வளோ வெள்ளம் வந்துச்சு, அந்த வெள்ளப்பெருக்கு எவ்வளோ உதவி செஞ்சார். அதனால வந்து ஆள்லாண்ணா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும். அவர் முதலமைச்சராக வந்தால் தான் இந்த கல்வி எல்லாமே நிர்வாகம் கரெக்டாக இருக்கும். seeman சட்டசபைக்கு வந்தால் இந்த ரவுடி கிவுடி எவனும் இருக்க முடியாது. பச்சை மட்டையை வச்சு சவுக்காலே அடிப்பாருன்னு சொல்லியிருக்காருண்ணே. அது கண்டிப்பாக நிறைவேறும். seeman அண்ணன் வந்து கண்டிப்பாக வரணும், வரணும்னு நினைக்கிறேன்.
வரணும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு முழு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முழு தகுதி உண்மையாக இருக்குன்னு அவருக்கு.
ஆனால் சில பேர் வந்து seeman வந்து முதலமைச்சர் அவர் ஆசைப்படுறாரு, அவருக்கு என்ன தகுதின்னு கேட்குறாங்க.
அண்ணா சொல்கிறவன் எல்லாம் முட்டாள்ண்ணே, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுண்ணே. அவன் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே அதுக்கே போகிறான். சீமானுக்கு வந்து ஓட்டு போட சொல்லுங்க, ஐயா எல்லாமே செய்வார் நம்மளுக்கு.
நன்றிப்பா.
சிஸ்டர் என்ன படிக்கிறீங்க?
நான் ஃபஸ்ட் இயர் எம்ஏ எக்கனாமிக்ஸ்.
இப்போ தமிழ்நாட்டை வந்து ஆள்றதுக்கு seeman அண்ணனுக்கு தகுதி இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குது, தகுதி இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
அவங்க தமிழ்நாட்டை ஒரு தடவை ஆண்டு பார்க்கணும்னு சொல்கிறாங்க, ஆண்டு பார்க்கட்டும். விவசாயத்துக்காக அவங்க ரொம்ப போராடுறாங்க.
seeman அண்ணன் நிறைய அரசியல் பேசுறாருல, அது எப்படி எது மாதிரி தாக்கத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
விவசாயம்தான் எல்லாத்துக்குமே, விவசாயம்தான்.
நிறைய மாணவர்களுக்காகலாம் நிறைய பேசுறாரு, மக்களுக்காக நிறைய போராட்டம் நடத்துறாருல, இது மாதிரி வேற யார் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அவங்க தான் பண்ணுறாங்க, seeman தான் பண்ணுறாங்க.
இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து மக்கள் வந்து seeman அண்ணனை ஆதரிப்பாங்க ஆதரிப்பு ஆதரிப்பாங்களா?
கண்டிப்பாக ஆதரிப்பாங்க.
தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தமிழ்நாட்டை ஆள தகுதி இருக்கா இல்லையா? சில பேர் அவர் ஆசைப்படுறாரு, அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறாங்க. உங்க கருத்து என்னென்ன?
ஏன் seeman ஏன் ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? முத ஏன் எத்தனையோ கலைஞர்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ ஆளுமை பெற்றவர்களாக இருக்காங்க, இவர் ஆண்டா என்ன? இப்போ எத்தனையோ கட்சிகள்லாம் வந்திருக்குது, எத்தனையோ இது இந்த விடுதலை விடுதலை பெற்ற எத்தனை நூற்றாண்டு காலம் இதே கட்சிகள் ஆளுன்னு இருக்குங்களா? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். மக்களுக்கு நல்லா செஞ்சாலும் நல்லதானே, அவருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். நல்லது நடந்தால் எல்லாருக்கும் நல்லதானே பொதுமக்களுக்கு.
அப்போ தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தகுதி இருக்குன்றதை காட்டிலும் உள்ளதாகவே நடத்துக்கோமே, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. ஜனநாயகங்கிறது எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறதானே, வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. ஏன் இத்தனை காலம் இந்த திமுக ஆண்டுச்சு, அதிமுக ஆண்டுச்சு, இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது.
நீங்க seeman அரசியல் குறித்து என்னென்ன சொல்றீங்க?
சீமானுடைய நல்ல ஆளுமையானவர், நல்ல எழுச்சிமிகு பேச்சாளர், மக்கள் கருத்துக்களை ஒரு தன்னுடைய கருத்தை எடுத்து வலியுறுத்தக்கூடியவர், முன்னாடி நின்று பேசக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. seeman அவர்களுக்கு அடுத்து பார்த்தோம்னா தேர்தலில் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது சமீபத்தில் மற்ற கட்சிகளை காட்டிலும் எப்படி தேமுதிக ஒரு எதிர்கட்சியாக வந்து எதிர்பாராதமாக வந்துச்சோ, அதே மாதிரி seeman அவர்களுடைய தேர்ச்சி சதவீதமும் இந்த தேர்தல் சதவீதம் அதிகமாக தான் இருக்குது. ஒரே ஆள் வந்தால் எல்லாருக்கும் நல்லது நடந்தால் வாய்ப்பு நல்லது தான்.
நன்றிண்ணே.
நன்றி.
சரி,
seeman அண்ணனுக்கு கண்டிப்பாக தகுதி இருக்குது, கண்டிப்பாக அவர் வரணும்.
காரணம் என்ன? த எதனால் தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு பர்சனலாகவே அவரை ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றிக்கா.
தகுதி இருக்குண்ணா.
காரணம்?
காரணம் மாப்பிள்ள சொல்லுவாண்ணா.
இருக்குண்ணா தகுதி, அவ்வளோதான்.
அது தகுதி எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கண்ணே, ஒன்றும் சொல்கிற மாதிரி
தகுதி இருக்குண்ணே, தகுதி இருக்குண்ணே.
நன்றி. இருக்கா இல்லையா?
இருக்கு.
காரணம்?
அவங்க பேச்சு எனக்கு பிடிக்கும்.
நன்றி. கருத்து என்ன?
இருக்குண்ணே.
காரணம்?
அவங்க நல்லா திறமை பேச்சில் தானே, அப்படி அவங்களுக்கு பேச்சுனால தான் திறமை.
அதனால அவங்க நல்லா வருவாங்கண்ணே முன்னாடி.
அவருக்கு நாட்டால தகுதி இருக்கு, முழு தகுதி இருக்குன்றீங்களா?
முழு தகுதி இருக்குண்ணே.
நீ நீங்கப்பா
தல அவங்கள பற்றி எப்படின்னா சொல்கிறதுனா, அவர் வந்து பேச்சு திறம ஒன்று, இன்னொன்று எல்லாத்தையும் மாத்துறவங்க இருக்காப்படி, ஒயின் ஷாப்பு எல்லாத்தையும் மாத்துறவங்க இருக்காப்படி, எல்லாரையும் நல்லபடியாக அவர் வாழ வச்சு பார்க்கணும் ஒரு இது.
அப்போ முழு தகுதி இருக்குன்றீங்க.
முழு தகுதி இருக்குது தல, முழு தகுதி இருக்குது தல.
சீமானுக்கு முழு தகுதி இருக்கு. நன்றிப்பா.
ஆ.
சீமான் அண்ணனுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆள சீமான் அண்ணனுக்கு தகுதி இருக்கா இல்லையா? உங்களுக்கு கருத்து என்ன?
இருக்கே, ஏன் இல்லை?
காரணம்?
தமிழ் அவரை அவரை மாதிரி யாரும் பேச முடியாது. அவரை மாதிரி யாரும் புரிஞ்சு வச்சு பேச முடியாது. தமிழர்களுக்காக அவரை மாதிரி யாரும் வந்து தோள் கொடுக்க முடியாது.
அதனால தகுதி இருக்குன்றீங்க,
அது ஒரு ரீசனே போதுமே, வேற என்ன ரீசன் வேணும்?
முழு தகுதி இருக்குன்றீங்க.
இருக்கு.
நன்றிப்பா.
பர்சனல் இஷ்யூஸ்லாம் வந்து இதில் இது பண்ணக்கூடாது. அது வந்துட்டு கேரக்டரு அதெல்லாம் இதில் வந்து கொண்டு வரதுக்கு இது கிடையாது. தமிழ்நாட்டை வந்துட்டு ஆஸ் அ சிஎம்மாக அவரை வந்துட்டு பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும்.
கண்டிப்பாக முடியும். நீங்கள் ஏற்றுக்கிறீங்க.
ஏன்?
நன்றி.
கண்டிப்பாக தகுதி இருக்குண்ணே அவருக்கு, எல்லா தகுதியும் இருக்குது.
காரணம்?
காரணம் அவர் அவர் வைக்கிற கோட்பாடு, அவர் அந்த விவசாயத்துக்காக சொல்கிறது, அப்புறம் படிப்புக்காக இது பண்ணுறது, எல்லாத்துக்கும் அவருக்கு தகுதி இருக்குண்ணே.
தகுதி இருக்குன்றீங்க. வே வேற எதனால அவர் ஆண்டா அவருக்கு தகுதி இருக்குன்றீங்க?
அவரோட வைக்கிற கோட்பாடு, ஒரு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிற கோட்பாடு முக்கியண்ணே. நம்ம நாட்டில் வந்து எல்லோரும் வாழலாம், ஆனால் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற கோட்பாடு வைக்கிறது தானே பிடிச்சிருக்குண்ணே.
ஓகேங்க. seeman பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
அப்புறம் ஆ எல்லா பேச்சும் இருக்குண்ணே, எல்லா இதுக்கும் போயிருக்கேண்ணே, மீட்டிங்லாம் போயிருக்கேண்ணே.
அவர் அவர் பேச்சில் உங்களுக்கு என்ன தத்துவம், அவர் தத்துவத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது?
அவர் தத்துவத்தில் எது ரொம்ப பிடிச்சிச்சின்னா,
சாதி பார்த்து பார்க்க மாட்டோம், சாதி பார்ப்பவர்களும் அது ஆ
ஆ பழகவே மாட்டோம், அதானே.
அது பிடிக்குமா?
ஆ கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்க தம்பி, சீமானுக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குண்ணா. எங்கள் ஓட்டே அவருக்கு தான்.
தகுதி இருக்குங்களா?
ஆ இருக்குது.
எதனால அவருக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் அவர் வந்து மாற்றுவார், சொன்ன மாதிரி தான். அவர் பேசுகிற மாதிரி யாரும் இது வரையும் பேசுனதில்லை. புது புதிதாக சொல்கிறாரு. அதனால எல்லோரும் ஓட்டு அவருக்கு தான்.
வணக்கம்.
தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தகுதி இருக்குண்ணே. ஒரு நாட்டை வந்து ரெண்டு கட்சிகளே மாறி ஆண்டுக்கிட்டு இருக்கப்போ புதுசாக ஒருத்தர் வர்றாருங்கிறப்போ வாய்ப்பு கொடுக்குறது நல்லது தான். அது யங்ஸ்டர் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வந்தால் கொடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக இவங்களே மாறி மாறி அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்னு ஆண்டுக்கிட்டு இருக்கப்போ புதுசாக ஒருத்தர் வர்றப்ப கொடுக்குறதுல தப்பே இல்லை. கண்டிப்பாக கொடுக்கலாம். அது இல்லாமல் அந்த ஆடு மாடு வளர்ப்புலேருந்து விவசாயத்துலேருந்து கட்சி பேரும் நாம் தமிழர் கட்சி, திராவிடம் இல்லை கழகம் இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டிலே முதல் முறையாக கழகம் திராவிடம் இல்லாமல் வச்சுருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு நாடால தகுதி இருக்குது, கண்டிப்பாக ஆளலாம்.
கட்டாயமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
காரணம் என்ன?
காரணம் நல்லா வந்து பேச்சு திறமை இருக்குது, அதே மாதிரி ஆளுமை திறமை இருக்குன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நம்பிக்கை.
மக்களோட பிரச்சனைகளை வந்து சபையில் எதுவும் பயம் இல்லாமல் பேசுகிறாரு. அதே ஒரு பெரிய முக்கியமான ஒரு ஆளுந்தன்மைக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம்.
அப்போ தகுதி இருக்குன்றீங்களா?
கட்டாயமாக இருக்குது.
நன்றிண்ணா.
Okay, thank you.
என்னை கேட்டால் இருக்குன்னு தானே சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து திராவிட கட்சிகள் மாறி மாறி நாட்டை ஆண்டுட்டாங்க. நாட்டை ஆண்டு இத்தனை வருஷம் ஆண்டு யாருக்கும் வேலை வாய்ப்பு எதுவுமே கிடைக்க, இத்தனை வருஷம் ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. எல்லாம் காலேஜ் வரையும் படிக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போதைக்கு அவங்க எங்கெங்கன்னு பார்த்தாங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடத்துல தான் வேலை பார்த்துருக்காங்க. இதில் கூட வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வடக்கன்ஸ் வந்து உள்ளே வந்ததுனால உள்ளே உள்ளவங்களுக்கும் இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கும் வேலை இல்லாமல் போயிடுச்சு. இதனால வந்து இப்போ த சீமான் அண்ணன் வந்தால் மூணாவதாக ஒரு ஆள் வர்ற பொழுது வந்து தமிழர்களுக்கும் தமிழ் தமிழ் மக்களுக்கும் உள்ளவங்களுக்கும் வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அவங்க வர்றதுக்கு தகுதி உள்ளவர் தான் அவர்.
தகுதி உள்ளவர்.
ஆமாம்.
அவரோட பேச்சில் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சது என்ன?
ம் கேட்டிருக்கேன்.
அவரோட செயல்பாட்டில் உங்களுக்கு பிடிச்சது என்ன?
அவர் செயல்பாட்டில் பிடிச்சது வந்து என்னென்னா அவரோட பேச்சு திறமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பேச்சு வந்து எப்படின்னா சாதாரண ஒரு மக்களை கூட அவர் பேச்சால் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அவர் பேச்சில் இருக்குது. அதனால் அவர் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதி இருக்கா இல்லையா? சில பேர் வந்து அவர் ஆசைப்படுறாரு, அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் கருத்து என்ன?
இருக்குண்ணா அவங்களுக்கு. அந்த அண்ணா வந்து எப்படி சொல்கிறதுனா, தமிழர்களுக்காக நல்லா பேசுகிறாங்க.
பாடுபடுறாங்க.
நல்லா அவங்க தான் ரொம்ப வருஷமாக வந்து அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆனால் யாரும் வாய்ப்பு இன்னும் கொடுக்கல. நம்ம ஒரு டைம் கொடுத்தோம்னா அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களாங்கிறத பார்க்கலாம்.
அப்போ அவருக்கு தகுதி இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக இருக்குண்ணா. அவங்க தான் வந்து நம்மளுக்காக பேசுகிறாங்க.
நீங்கள்?
ஆமாம், இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அவங்க வந்தால் நல்லாயிருக்கும் தமிழ்நாடே.
ஒரு டைம் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
தகுதி இருக்குன்றீங்க?
இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
நன்றி.
நன்றி.
இப்போ கருத்து என்னண்ணா?
நிச்சயமாக ஆளலாம். அண்ணனோட கருத்துக்கள் எல்லாமே நல்ல ஒரு கருத்துக்கள். அதாவது எதிர்கால தமிழ் சமுதாயம் அவங்க நல்ல மாதிரி பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதற்கு முன்னேற்பாடாக அடுத்ததாக இப்போ வருங்கால இளைஞர்கள் கொஞ்சம் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கான எதிர்காலத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக பொருளாதார ரீதியாகவும் சரி, நம்முடைய நாட்டில் நம்முடைய மாநிலத்தில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய விதமான கோரிக்கைகளையும் கொள்கைகளையும் அண்ணன் முன் வச்சா நிச்சயமாக தமிழகத்தோட முதல்வராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அவர் பேச்சில் என்னென்ன சிறந்த பேச்சா நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணனோட பேச்சு பெரும்பகுதி எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அண்ணனோட ஆவேசங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சி பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஆனால் அண்ணனோட கருத்துக்கள் எல்லாமே அருமையான கருத்துக்கள்.
அவருக்கு முழு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது.
முழு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது.
நன்றிண்ணா.
நன்றி.
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் வந்து தமிழர்களுக்காக பொதுவாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழருக்காக பேசக்கூடிய ஒரே தலைவர்ன்ற சூழ்நிலையில் அவர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியில் மலம் கழிக்கிறதும், அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சிறுவன் அடித்து கொல்லப்படுறதும், பாலியல் வன்முறைகள் நடக்கிறதும் எந்த ஒரு அரசியல் நிர்வாகிகளும் கேட்காத போது இவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். நம்ம அவர் எதுவும் அவரும் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாமே. அவரும் ஒரு அரசியல்வாதி தானே. தமிழக மக்களுக்காக இது வரைக்கும் கூட்டணியே இல்லாமல் போராடிட்டு மூணாவது இடத்துல இருந்தார் இருக்கிறாருன்னா அவருக்காக நம்ம கண்டிப்பாக ஓட்டு போட்டு நம்மளோட ஓட்டுக்கு வேல்யூபிளாக நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக அவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் வாய்ப்பு கொடுத்து பாருங்கள்.
அவருக்கு தகுதி இருக்குன்றீங்களா அப்போ?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து தமிழருக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான்.
நன்றிப்பா.
நன்றி.
வரட்டும், கொடுத்து தான் பார்ப்போமே. இதெல்லாம் அஞ்சு வருஷம் தானே, ஜஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பார்க்கலாம். அதெல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது, இருக்கட்டும், வரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் வரலான்றீங்களா? அவர் தகுதி இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக மக்களுக்காக மக்களோட நின்று பேசுகிறாரு, அவர் கண்டிப்பாக வரலாம், வர வரலாம்.
வரலான்றீங்க. நன்றிப்பா.
சரி.
மேடம் வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து நாட்டை ஆள்வ தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குது.
காரணம்
காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம்ல, அது மாதிரி அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து இப்படி பண்ணலை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அவர் வந்து ஆட்சிக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களோட ஓட்டும் அவருக்கு தான் போடலான்னு இருக்கோம். இந்த வாட்டி அவர் வந்தால் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
அவருக்கு தகுதி இருக்கா? சில பேர் தகுதி இல்லை, அவர் ஆசைப்படுறாருன்றாங்க.
ஆ கண் அப்படின்லாம் இல்லை. அவர் வந்து எதை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு குரலை கொடுக்குறாரு. அது மாதிரி மாணவர்களுக்காக இருக்கட்டும், ஆசிரியருக்காக இருக்கட்டும், எது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் தான் குரல் கொடுக்குறாரு நம்மளுக்கு. முதல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம்ல, அது மாதிரி இவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு இல்லை. ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
அவருக்கு ஆட்சி கொடுக்கலான்றீங்க.
ம் கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அப்போ அவர் த அவருக்கு முழு தகுதி இருக்குன்றீங்க.
ஆ கண்டிப்பாக இருக்குது.
தகுதி இருக்குன்றீங்க.
ஆ இருக்குது, நூறு சதவீதம் அவருக்கு இருக்குது.
நன்றி.
ம்.
இப்போ வர யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் அவர் தான் ஓட்டு போடுறேன்னு சொல்கிறாங்க. ஜெயிச்சா நல்லது தான். யார் நல்லது பண்ணாலும் எடுத்துக்க வேண்டியது தானே.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ம் கொடுக்கலாம்.
நன்றி.
நான் தமிழன்னு உணர வச்சதே வந்து சீமான் அண்ணன் பேச்சு தாண்ணா. வந்து அவங்க வந்து ரொம்ப நல்லா பேசுவாங்க, மக்களுக்கு வந்து நல்லா கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. வந்து அது இல்லாமல் மக்களுக்கு நிறைய விஷயம் செ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வரலாண்ணா. அவருக்கு இல்லாத தகுதி வந்து வேறு யாருக்குமே எந்த தகுதி இல்லைண்ணா. எங்கே போராட்டம் நடந்தாலும் அவர் வந்து எப்போதும் வந்து முன்னாடி போய் நிற்கிறாங்கண்ணா. வேறு யாருமே வர்றதில்லை அதிகமாக. அண்ணா மக்கள் நினச்சா இருக்குண்ணா, என் ஓட்டு அவருக்கு தான். கல்லூரி மாணவர்கள்லாம் சீமான் அண்ணனுக்கு தானே ஓட்டு போடுறதா இருக்காங்க. ஆ.